பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வாழ்க்கையில் நீங்கள் மாற்றுவதற்காக நிறைய வந்து ஓடி தேடி அலைஞ்சி ஃபாலோ பண்ண ஒரு விஷயத்தை இன்று வரையில் நம்மளால் வந்து எதுவுமே செய்ய முடியல. நான் அது பரிகாரமாகட்டும், உடல் ரீதியாக கோளாறு ஏற்படும் போது கூட வந்து ஏன் நமக்கு இப்படி நடக்குது, என்ன காரணத்திற்காக நம்ம வந்து கஷ்டப்பட்டுருக்கிறோம், நம்ம வந்து நல்லா தானே இருந்தோம், பணம் இருக்குது, பதவி இருக்குது, சுகம் இருக்குது, எல்லா வாழ்க்கையும் இருக்கும், இது எல்லாவுடைய செல்வங்களும் இருக்கும்போது நமக்கு ஏன் வாழ்க்கை சஞ்சலமாக இருக்கிறது? இது ஒரு கேட்டகரியில் போகுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, பணத்துக்காகவே தேடி ஓடி அலைஞ்சி அது ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சிக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன். நீங்கள் வந்து என்ன தேடினாலும் என்ன ஓடினாலும் என்ன அலைஞ்சாலும் ஆல்ரெடி ப்ரீ பிளான்டோட பிக்ஸாக ஒரு படைக்கப்பட்ட ஒரு ப்ராசஸாக நம்பலாம். இன்னாருக்கு இன்னார், இவர் இன்ன வேலை தான் செய்யணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னு மாதிரி ப்ரீ பிளான். இதில் நம்ம செம்மையாக எப்படி நம்மளை நடத்திக்கணும், வாழ்க்கையை எப்படி சுகபோகமாக மாற்றிக்கணும் அப்படின்னு மாதிரி நம்முடைய எண்ணலைகளும் நம்முடைய ஊழ்வினையும் நம்முடைய கர்மவனையும் எல்லாம் ப்ராசஸோடு வேலை செய்யும். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எதகுனா அலைங்க, என்ன பிரச்சனை அலைங்க, நிம்மதியாக இருக்கணும் இல்லையா? நிறைய பேர் தூக்கமே இல்லாத வாழ்க்கையை துளைத்து கொண்டிருக்கிறார்கள். தூக்கம்னா என்ன? எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. நீங்களாம் வெடிகாலத்தில் வந்து ஒரு விஷயத்தை வேண்ட சொல்கிறீங்க, ஆனால் என்னால் வேண்ட முடியல, எனக்கு வெடிகாலம்தான் தூக்கமாக வருது. ரெண்டாவது, எனக்கு தூக்கமே என்னன்னு தெரியல, நான் தூக்கம் மாத்திரை போட்டால் தான் எனக்கு தூக்கம் வருது. ஏன்னா இன்னொரு மனம் கெட்டு போனாலும் உடலை நாஸ்தியாக்கும், மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. மனம் கெட்ட உடல் கெடும், உடல் கெட்டால் மனம் கெடும். இது எல்லாமே வேறு வேறு ப்ராசஸில் இருக்குது. அவசியம் நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் சூப்பராக ஆகிடுவீங்க அப்படின்னு மாதிரி ஆயிரம் மடங்கு எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு நூறு மடங்கு நம்பிக்கை இருந்தாவே போதும், சூப்பராக இருப்பீங்க. எல்லாமே ஒரு தாரக மந்திரம், பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ். வேறு எதுவும் பண்ண முடியாது. எனக்காக அவர் தீட்சை கொடுப்பாரு, நான் அதை வாங்கின்னு போயிட்டு நான் பெரிய ஆள் ஆகிடுவேன்னா அப்போல்லாம் ஏமாத்துற வேலை. யாருக்கும் யாரும் தீட்சை கொடுக்க தேவையில்லை.
மனிதனே கடவுள். நீங்கள் எந்த மதத்துடைய நபராக இருக்க, நீ நான் கிறிஸ்டினாக இருக்கிறேன், நான் முஸ்லீமாக இருக்கிறேன், நான் இந்துவாக இருக்கிறேன், நான் புத்திஸாக இருக்கிறேன், யாராக இருந்தாலும் ஹியூமன் பாடி தானே, ஆண் பெண்ணு தானே. அவரவருக்கு வந்து ப்ரீ பிளான் வந்து ப்ராசஸ் ஆச்சு. ஏதோ ஒரு சக்தி நம்மளை இழக்குகிறது, வழி நடத்துகிறது, வாழ்க்கையை சரி செய்கிறது. அவசியம் இந்த யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின் ப்ரோக்ராம் பா வந்து டைப் பண்ணிங்கன்னா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் வந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய, ஏன்னா நிறைய வந்து ப்ராசஸ் எப்படி அப்படின்னா நிறைய முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. சப்ஜெக்ட்டுக்கு வரேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணாவே போதும். என்ன விஷயம் அப்படின்னா, உங்கள் உடம்பு சரியாக இருந்தால்தானே நீங்கள் வந்து பரிகாரமே செய்ய முடியும். மனம் சரியாக இருந்தால்தானே பரிகாரம் செய்ய முடியும். அப்போ மனம் கெட்டுப்போனால் உடல் கெட்டுப்போகுது, ரெண்டுமே கெட்டுப்போனால் வாழ்க்கையே கெட்டுப்போகுது இல்லையா? இதை நீங்கள் சரிப்படுத்தணும் அப்படின்னா ஆல்ரெடி பெரியவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு நம்ம இதை ஃபாலோ பண்ண மறுப்புறோம் மறுக்கிறோம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே சூப்பராக இருப்பீங்க. என்ன விஷயம்னா, உங்கள் வீட்டிலே தேங்காய் எண்ணெய் இருக்குது, உங்கள் கடையில் வந்து ஆலிவ் ஆயில் இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து ஆலிவ் ஆயில்னு நேமு தெரியும், கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் உண்மையான ஆயிலா இல்லை இதில் ஆலிவ் ஆயில் எசன்ஸ் மட்டும்தான் கலந்து அனுப்புகிறாங்களா அப்படின்னு மாதிரி. ஒரே ஒரு எச்சரிக்கை, நீங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ளும் ஒவ்வொரு ஆயிலும் உங்கள் ஆயிலை குறைக்கிறது, உங்கள் உடலுக்கு வந்து தீங்கு விளைவிக்கிறது. ஏன்னா அது எசன்ஸ் மட்டுமே. நீங்கள் நினைக்கிறீங்க நான் வந்து பெரிய பணக்காரன், பெரிய பதவியில் இருக்கிறேன், எனக்கு வந்து அந்த கம்பெனிக்காரன் பியூரபிள் எண்ணெய் தான் அனுப்புகிறாங்க அப்படி மாதிரிலாம் உடன்பாடு இல்லை. எசன்ஸ் மட்டுமே கலக்கப்படுகிறது. குரூட் ஆயில் எசன்ஸ் மட்டுமே கலந்து அவங்க அனுப்புகிறாங்க. இதுதான் வந்து சூரியகாந்தி எண்ணெயா, ஹார்ட்டுக்கு நல்லதான், கிட்னிக்கு நல்லதா இல்லை. பியூராக ஒரே ஒரு ஆயில் மட்டும் உன் கண் முன்னே பார்க்கலாம், தேங்காய் எண்ணெய் மட்டும்தான். அதையும் நம்ம ஆளுங்க வந்து கலப்பட கலக்க பண்ணிட்டாங்க. பியூரான எண்ணெய் இருந்தால் போதும், தேங்காய் எண்ணெயும் ஆலிவ் ஆயில் இருந்தால் போதும். அதான் கூட வந்து ஒரு சில பொருள் நீங்கள் சேர்த்தா போதும். ஏலக்காவை தட்டி போட்டு வச்சுங்க, லவங்க பூவை தட்டி போட்டு வைங்க, வெற்றி வேற கொஞ்சோண்டு போட்டு வச்சுடுங்க. ஏன் அப்படின்னா உடலுக்கும் நல்லா இருக்கணும், மனதையும் சரிப்படுத்தணும் அப்படின்னு மாதிரி தான் லவங்கப்பூ, ஏலக்காய், வெற்றி வேர் போதும். மூணையும் மூணு போல் மும்மூர்த்தியும் சரி செய்யலாம். இதை என்ன செய்யணும் அப்படின்னா, நைட்டு படுக்கிற டைமில் கொஞ்சோண்டு ஒரு வேண்டுகோள், ஒரு ஒம்பது மணிக்குன்னா உங்கள் செல்ஃபோன்லாம் வந்து போதும், பார்த்தது போதும், எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு வச்சுருங்க. ஒம்பது மணிக்கு படுக்க ஆரம்பிங்க. அப்போது பாதத்தில் வந்து இந்த சொல்கிற ஆயிலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் இப்போ வந்து என்ன பண்ண, பியூராக கிடைக்கணும் அவ்வளோ அவ்வளோதான். ஓடி தேடி அலைஞ்சி பார்த்து, ஏன்னா வெளிநாட்டில் தான் இது, எந்த நாட்டில் இருக்குதுன்னா இந்த என் நாடே குறித்து வச்சுக்கிறேன். ஸ்பெயினும் இத்தாலியும் கிரேக் நாட்டில் தான் வந்து இந்த ஆலிவ் ஆயிலே வருது. அங்கேருந்து உற்பத்தியான ஆயில் தான் அவன் வந்து இங்கே அனுப்புகிறான். நம்ம ஆளுங்க வந்து கிரிமினல் பிடிச்ச ஒரு குரூப்பு, கலக்காத எதுவுமே அனுப்ப முடியாது. ஏன்னா கார்பரேட் நிறுவனம் வளரணும், வேலை செய்கிறவங்களாம் கோடி கோடியாக சம்பாதிக்கணும், அதை வாங்கி யூஸ் பண்ணுறவங்க எல்லாமே போய் சேரணும் அவசியம். இந்த ஆயிலை என்ன பண்ணணும் அப்படின்னா, படுக்கிற டைமில் ரெண்டு பாதத்துலேயும் மசாஜ் பண்ணுங்க. இன்னொன்று ஒரு சிறப்பான ஒரு விஷயம், வசம்பு ஈஸியாக கிடைக்கும். அந்த வசம்பை தூள் பண்ணி வச்சுன்னு இந்த எண்ணெயில் கலந்து தொப்புளில் வைங்க. உடலில் இருக்கிற கழிவு வெளியே போனாவே நீங்கள் நல்லாவே சூப்பரமாக உங்கள் மனசை மாற்றுங்க. மனசை மாற்றும், நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சுபிட்சமாக இருப்பீங்க. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல தேங்கி அது வந்து கட்டியாகி, அது கேன்சர் ஆகி, அது பிபி ஆகி, அது சுகராகி, அது உடலை வந்து வேறு விதமாக ஆச்சு அப்படியே வந்து அது கண்ட்ரோல்லே கொண்டு வந்துட்டு நானும் வேண்டுறேன் நீங்களும் வேண்டுறீங்க, எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. இனிமேல் நீங்கள் செட் ஆகணும்னு நினைக்கிறீங்க. முதல்ல வந்து உடலுக்கு ரெஸ்ட்டு கொடுங்க. ஓடி ஓடி நீ வந்து அலைஞ்சாலும், தேடி தேடி நீங்கள் அலைஞ்சாலும் கிடைப்பது கிடைத்தே தீரும். அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கு பிக்ஸ்னா பிக்ஸு தான். நீங்கள் ஓடினாலும் சரி, நீங்கள் அலைஞ்சாலும் சரி, நீங்கள் பார்த்தாலும் சரி, நீங்கள் கேட்டாலும் சரி, ஒன்றுமே நடந்த முடியாது. அதனால் தேவையில்லாததுக்கு அலையாதீங்க. செல்ஃபோனை ஆப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுடுங்க. அது உங்களை யாவ ஆப்பு வைக்கிது. அதே போல் வந்து டிவிலாம் கொஞ்சம் பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். டிவி நிறுவனம் யாரெல்லாம் அந்த டிவி கண்டுபிடித்தார்களோ, யாரெல்லாம் வந்து உங்களை சேனல் நிறைய சேனல் தெரியும், சேனல்காரெல்லாம் கோடி கோடியாக சம்பாரிச்சு வச்சுருக்கிறான். அதை பார்க்குற நீங்கள் கோடியே இல்லாமல் அலைஞ்சுன்னு இருக்கிறோம், துணி கூட இல்லாமல் அலைஞ்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு பைத்தியம் ஆகிட்டு இருக்கிறோம். அதனால் நிம்மதியாக தூங்குங்க, நிம்மதியாக வாழ்க்கை நடத்துங்க. இந்த ரெண்டு ஆயிலும் மசாஜ் பண்ணால் போதும் பாதத்தில். ஏன் மசாஜ் பண்ணணும் அப்படின்னா, உள்ளே இருக்கிற ராஜ உறுப்புகளை வேலை செய்யக்கூடிய ஒரு பக்கா ஒரு சொல்யூஷன் தான். இதயத்தை சரி செய்யும், கிட்னியை சரி செய்யும், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், வேறு என்னங்க வேணும்? மசாஜ் தானங்க பண்ண சொல்கிறோம். நீங்கள் மசாஜ் பண்ண பண்ண உங்கள் உடலுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும், நல்லா நிம்மதியாக தூங்குவீங்க. தூங்கி எழுந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக சக்ஸஸ் ஆகிடுங்க. நல்லா தூங்கிட்டு பகலில் எழுந்திருக்கும் போதே முருகா முருகான்னு சொல்லுங்களேன். இல்லை நான் கிறிஸ்டின் தானே, நீ ஏசப்பா கூட சொல்லுங்கள், நான் அல்லாவை நீ அல்லாவை சொல்லுங்கள். இது என்னங்க சும்மா வந்து இந்த மதம் அந்த மதம் அப்படி எந்த மதமும் இல்லை. எந்த மதமாக இருந்தாலும் ஒரு நல்வழியை காண்பதற்கு தான் மதமே. நம்மளால் தேவையில்லாத வந்து எதேதோ தேடின்னு இருக்கிறோம். அவசியம் நீங்கள் யார் யாருங்க மனிதனாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எந்த மதத்தை மதமாக இருங்க, மனிதனாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் மனிதனாக இருந்தால் மட்டுமே தான் நீங்கள் சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, குடும்பம் சூப்பராக ஓடும். பிரவியன் விதியன் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி அதை அலைஞ்சு நீங்கள் கஷ்டப்படுறதுடைய உங்கள் பிரவியன் விதியனுக்கு தகுந்தாற்போல் வாழ்க்கையை மாற்றிக்கிங்க. மாற்றுவதற்காக தான் இந்த ஆல்வி ஆயிலும் தேங்காய் எண்ணெயில் இந்த மூணு பொருளை போட்டுட்டு மசாஜ் நல்லா பண்ணுங்கள். உள்ளே இருக்கிற உறுப்பு வேலை செய்யும். அந்த பொருளெலாம் போட்டிருக்கிறீங்க பாரு, லவங்க பூவும் ஏலக்காவும் வெற்றி வேரும் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காக. ஏன்னா டூ இன் ஒன் அவ்வளோதான். கெட்ட சக்தியிலிருந்து விடுதலை ஆகலாம், நெகட்டிவ் எனர்ஜிலேருந்து விடுதலை ஆகலாம். வசியம் உங்கள் உடலுக்கே வசியத்தன்மையை ஏற்படுத்தும். நீங்கள் தடவை தடவை உள்ளே இருக்கிற உறுப்புகள் வந்து புத்துணர்ச்சியாக்கும், ரத்த ஓட்டம் சீராக்கும், நல்லா வந்து ஃபாலோ ஆவீங்க. நோயிலிருந்து விடுதலை, கர்மாவிலிருந்து விடுதலை, பிரச்சனையிலிருந்து விடுதலை. வேறு என்னங்க வேணும்? நோய் இல்லாதவன் தான் கோட்டீஸ்வரனே சொல்லலாம். பணத்தை கொடுத்த கடவுள், பணத்துக்காக அலைஞ்ச நீங்கள் கடைசியில் நோய்க்காக பணம் மூட்டையோடு இட்டு போய் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருக்கிறீங்க. கடைசியில் பணமாக தான் நம்ம வெளியே வரோம். அதனால் எழுமின் விழுமின் குறிசாறு முறை அயராது உழைமின் சொன்ன விவேகானந்தர் எங்கே? இன்னைக்கு நான் தான் குரு, கடவுள் எங்களை தான் இறங்கிட்டு இருக்காருன்னு ஏமாத்துற பேர் வழி எங்கே? உங்கள் கையிலையும் கடவுள் பேசுவாருங்க. நீங்கள் சிந்திப்பதில்லை, செயல்படுத்துவதில்லை. எல்லாருக்கும் அந்த ஆறு சக்கரா இருக்குது, ஏழு சக்கரான்னு சொன்னாங்க இல்லையா? அந்த ஏழு ச சக்கராவையும் ஏன் உங்களால் வந்து இது பண்ண? தியானம்னா என்னன்னு தெரியாதா? நிமிர்ந்து கம்முன்னு உட்காந்தாவே தியானம் தானே. அது எப்போன்னா அலையட்டும், எப்போன்னா ஓடட்டும். இதுக்கு ஒரு பயிற்சியா, இதுக்கு ஒரு தீட்சையா, அப்புறம் இதுக்கு ஒரு ஒரு எடுத்து எடுப்போம். யாரும் எடுப்பும் தேவையில்லை, துடுப்பும் தேவையில்லை. சாமி விவேகானந்தருடைய வார்த்தை ஒவ்வொன்றும் அவ்வளோ வேலை செய்யுதுங்க. அவருடைய சொற்பொழிவுலாம் கேட்டு பார்த்துருப்பீங்க. சகோதர சிகாகோ சொற்பொழிவுலாம் கேட்டு பாருங்கள். அவர் சொன்ன வார்த்தை தான் இன்றைக்கி எல்லாமே யூஸ் பண்ணுறோம்.
சகோதர சகோதரிகளே அப்படின்னாரு. அதை அப்படியே பின்பற்றி தான் இதை அது நீ என்ன பண்ணிட்டு இருக்கணும். ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஆயிலை மட்டும் மறக்காமல் தேய்ங்க. உடலில் சூப்பராக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும், அவ்வளோ புத்துணர்ச்சியாக இருக்கும். நோயிலிருந்து விடுதலை, பிரச்சனையிலிருந்து விடுதலை. நிம்மதியாக தூங்கி எழுந்துட்டிங்கனாவே அடுத்த வேலை சூப்பராக சக்ஸஸாக வேலை முடியும். தூக்கமே இல்லாத அரை குறை தூக்கத்தோடு போய் வேலை செய்கிறீங்க, அங்கே ஏதோ பிரச்சனை நடக்குது. அரைகுறை எண்ணத்தோடு போய் வேலை செய்கிறீங்க, அது ஃபெயிலியர் ஆகுது. அரைகுறைய எண்ணம் எண்ணமும் சூழ்நிலையும் எல்லாம் போயிட்டு போயிட்டு வந்து எல்லாமே வாழ்க்கையை அரைகுறையாக தான் இருக்குது. நிம்மதியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நிம்மதியாக தூங்கிட்டு நிம்மதியாக எழுந்துட்டு நல்ல எண்ணத்தோடு ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக சுபிட்சமாகிடுங்க அப்படின்னு இந்த எபிசோடு முடிக்கிறேன். அவசியம் ஆலிவ் ஆயிலும் தேங்காய் ஒன்று ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கின்னு பொருளை போடுங்க. சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. டெய்லி யூஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் போடுங்க என்ன நடந்தது அப்படின்னு. உங்களுக்கு தியானத்தை பற்றி சொல்கிறேன். ஒரே ஒரு அகல் விளக்கு இருந்தால் போதும், சூப்பராக ஆகிடுவீங்க அப்படின்னு மாதிரி அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க, எல்லாமே நல்லா இருக்கணும். ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.